ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம ட்ரெண்டிங்ன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். kalaiarasan, priyalaya, premkumar, besant ravi ன்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. sivaraj தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இப்போல்லாம் சோஷியல் மீடியாவுக்கு எல்லாரும் எந்த அளவுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை பேஸ் பண்ணி ஒரு சஸ்பென்ஸான த்ரில்லர் கதையை தான் கொண்டு வந்திருக்காங்க. சோஷியல் மீடியாவும் அதோட தாக்கம் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எப்படி இருக்கு, இதனால ஏற்படுற விளைவுகள் என்னென்னன்றதை தான் இந்த படத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. kalaiarasanும் பிரியாலயாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க. இவங்க கப்புள் vlogs போட்டு யூடியூப்ல ஒரு சேனலை ஆரம்பிச்சு ரொம்ப ஃபேமஸாகவும் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் ரொம்பவே அதிகம். யூடியூப் மூலமா வர பணத்தை வச்சு வீடு, காருன்னு எல்லாமே வாங்கிடுறாங்க. இப்படி சந்தோஷமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போற இவங்களோட லைஃப்ல ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. எது இவங்களுக்கு இவ்வளோ நாளா நல்லதா இருந்துச்சோ அதுவே இவங்களுக்கு வினையா மாறிடுது. ஆமா, அதே யூடியூபால இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வருது. அப்படி என்ன பிரச்சனைய இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணாங்க, இந்த ப்ராப்ளம்ல இருந்து இவங்க ரெண்டு பேரும் மீண்டு வந்தாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குன்னே சொல்லலாம். சோஷியல் மீடியா மூலமா கிடைக்கிற நல்லதையும் கெட்டதையும் பத்தி இந்த படத்துல பேசியிருக்காங்க. அதனாலேயே இந்த கதைக்களம் இந்த காலத்துக்கு தேவைப்படுற ஒரு திரைப்படமா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். kalaiarasan எந்த ஒரு கதாபாத்திரம் எடுத்தாலும் அவரோட பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுப்பாரு. அதே மாதிரி தான் இந்த படத்துல ஒரு நேச்சுரலான ஆக்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு. பிரியாலயாவோட ஆக்டிங்கும் ரொம்பவே சூப்பரா இருந்தது. சாம் சிஎஸோட bgm அண்ட் சாங்ஸ் ரெண்டுமே இந்த படத்தோட கதைக்கு நல்லாவே செட் ஆயிருந்தது. அது மட்டும் இல்லை, சஸ்பென்ஸ் இருக்கிற எல்லா சீன்ஸுக்கும் bgm செமையாவே இருந்தது. படத்தோட முக்காவாசி கதை வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே கம்மியா லிமிட்டடான லொக்கேஷனாக இருந்தாலும் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிரைட்டாகவும் ஸ்ட்ரைக்கிங்காகவும் தான் இருந்தது. இந்த படத்தோட எடிட்டிங் மட்டும் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணியிருந்தா இன்னுமே இந்த கதை சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த காலத்துல சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ்க்கு மக்கள் எல்லாரும் எப்படி எச்சரிக்கையா இருக்கணுன்ற விஷயத்த இந்த படம் மூலமா சொல்றாங்கன்னே சொல்லலாம். சோஷியல் மீடியானால ஒருத்தருக்கு கிடைக்கிற புகழ், பேராசை, ரிலேஷன்ஷிப்க்கு நடுவில் ஏற்படுற தாக்கம்னு ரொம்பவே டீட்டெயில்டாக இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. ஒரு நல்ல சஸ்பென்ஸோட இருக்கிற திரைப்படம் தான் இந்த ட்ரெண்டிங். இதை மஸ்ட் வாட்ச் மூவின்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.